வணக்கம். SreeMadam Jothida Nilayam ஜோதிட ஆராய்ச்சி மையம், Derisnamcope.
கோபமும் நீங்களும். எந்த ராசியினர் எவ்வளவு நேரம் கோபமாக இருப்பார்கள்? வருடக்கணக்கில் கோபப்படும் ராசியும் உண்டு. இந்த புவியில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் கோபப்படும் குணாதிசயமும் உண்டு. கோபம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனிதருக்கு வேறுபடுகிறது. சிலர் சில நிமிடங்களிலேயே கோபத்தை மறந்து இயல்பாகி விடுவார்கள். ஆனால் ஒரு சிலரோ வருடக்கணக்கில் கூட கோபத்தை உள்ளுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு வெறுப்பை காண்பிப்பார்கள். அந்த வகையில் இன்று அஸ்வதி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்க்கலாம். இவங்க மேச ராசி, அதிகம் கோபப்படக்கூடியவர் அல்ல. இருப்பினும் அவர்களை கோபப்படுத்திவிட்டால் 2 நாட்கள் அவகாசம் எடுத்துக்கொள்வார்கள். 2 நாள் கழித்து தான் அவர்கள் கோபத்தை மறந்து மீண்டும் பழைய நிலைக்கு வருவார்கள். அதற்குள் அவரை நம் நோண்டினால் மீண்டும் கோபம் வந்து கொண்டிருக்கும். வணக்கம்.